ஸ்வீட்டின்னு ஒரு பாப்பா ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருந்தா. எப்பவும் அவங்க ஹாஸ்டல்ல லீவு அந்த மாதிரி இது விடும்போது அவங்க அப்பா வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அவங்க ஹாஸ்டல்ல இருந்து அவங்க பாட்டி வீடு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல இருந்ததுனால ட்ரெயின்ல தான் டிராவல் பண்ணணும். அந்த பாப்பாவுக்கு ஒரு ஆசை என்னன்னு சொன்னா தனியா ட்ரெயின்ல டிராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டா. அப்போ ஒரு தடவை லீவ் விடும் போது அவங்க அப்பா கிட்ட சொன்னா, அப்பா நான் ட்ரெயின்ல தனியா போகணும், எனக்கு டிக்கெட் மட்டும் எடுத்து கொடுங்க, நானே போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்ப அந்த தடவை அவங்க அப்பா என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பாப்பாவோட ஆசைப்படியே ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்து அந்த பாப்பாவை அனுப்பிச்சிட்டாங்க. ட்ரெயின் ஏற்றி விடும்போது ஒரு பேக்கெட்ல ஒரு சீட்டை எழுதி கொடுத்தாங்க. உனக்கு தேவைப்படும் போது இதை எடுத்து பார்த்துக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாப்பாவும் ரொம்ப சந்தோஷமா ட்ரெயின்ல போய் குடுக்குடுன்னு ஏறின உடனே ஜன்னலோர சீட்டை பார்த்து உட்காந்து ஜாலியா டிராவல் பண்ணிட்டு இருந்தா. எத்தனை பேருக்கு ட்ரெயின்ல போறது ரொம்ப இஷ்டம் தானேங்க. அழகான இயற்கை காட்சி, அழகான மக்கள்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த பாப்பாக்கும் அப்படிதான் ஆசையா இருந்துச்சு. அவ்வளவு சந்தோஷமா பார்த்துட்டே இருந்தா. நேரம் ஆயிட்டே இருந்தது. ஒவ்வொரு ஸ்டேஷனா கடந்து போயிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா இருட்ட ஆரம்பிச்சிச்சு. ஆட்கள் நிறைய ஏற ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் தூரம் போய் அப்படியே ட்ரெயின் டிராவல் போயிட்டே இருக்கும்போது இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்கன்னா அவளுக்கு இருந்த சீட்டுக்கு பக்கத்துல பெரிய பெரிய ஆட்களா மீசை வச்சு பயங்கரமான ஆட்களை வந்து உட்கார ஆரம்பிச்சாங்க. அவளுக்குள்ள கொஞ்சம் மெல்ல பயம் வர ஆரம்பிச்சிச்சு. என்ன செய்யறனே தெரியல. அவங்க இந்த பாப்பா தனியா போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிள்ளைய ஒரு மாதிரி பாக்குறாங்க, உத்து பாக்குறாங்க. அவங்க சாதாரணமா பாக்குற பார்வைதான். ஆனால் இவளுக்கு என்ன செஞ்சுச்சு, ரொம்ப பயமாயிருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் பாக்குறா. எல்லாரும் பார்த்தாலும் அவளுக்கு பயமா இருக்கு. ஐயோ நம்ம அப்பா கூடயே வந்திருக்கலாமோ, நம்ம தனியா வந்துட்டோமே சொல்லிட்டு அவ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, ட்ரெயின் ஏத்தும் போது அவங்க அப்பா ஒரு சீட்டு கொடுத்தாங்களே, அது என்ன சொல்லிட்டு எடுத்து பாக்குறா. பார்த்தா, நீ பயப்படாதம்மா, அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல தான் அப்பா இருக்கேன் அப்படி சொல்லிட்டு அந்த பேப்பர் எழுந்துச்சு. அந்த பேப்பரை பார்த்த உடனே ஒரு சந்தோஷம் பாருங்க. குடு குடுன்னு ஏஞ்சி போய் அந்த பெட்டியில பார்த்தா அவங்க அப்பா ரொம்ப அவளோட தன் பிள்ளைக்காக காத்து உட்கார்ந்து இருந்தாரு. ரொம்ப சந்தோஷம். அவங்க அப்பாவோட கழுத்தை போய் கட்டி பிடிச்சுக்கிட்டா. இப்படிதாங்க நம்ம பெற்றெடுத்த தகப்பனே தங்க பிள்ளைங்களுக்காக இவ்வளோ கரிசனையோட இருக்கிறாங்க பாத்தீங்களா. தங்க பிள்ளைங்களை ஒரு நாள் கைவிடவே மாட்டாங்க. எப்போ அவங்களை கவனிச்சுட்டே இருப்பாங்க, தம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தேவை எது தேவையில்லை அப்படி சொல்லிட்டு. இந்த நாளும் நம்மளை படைத்த தகப்பனும் நம்மளை அப்படிதாங்க எப்பவும் கவனிக்கிறவரா இருக்கிறார். அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுன்னு சொல்லியிருக்கிறாருங்க. வேதத்திலையும் பாத்தீங்கன்னா நம்ம மோசையோட இருந்தது போல நான் உன்னோடையும் கூட இருப்பேன்னு சொல்லி அவர் யோசுவாவை தைரியப்படுத்துறதை நம்ம பாக்குறோம். கடைசி மட்டும் யோசுவாவோட அவர் கூட இருந்து நம்ம பாக்குறோம். கிதியோனை பாத்தீங்கன்னா நீ பயப்படாத. அவர் பாத்தீங்கன்னா தனக்கே பயந்துகிட்டு அவர் போய் ஓரமா எங்கேயோ போய் வந்து போரடிச்சிட்டு இருப்பாரு. அவரை பார்த்து போய் சொல்லுவாரு, பராக்கிரமசாலியே நீ பயப்படாதே, உன்னோடு இருக்கிற நான் பெரியவன், உன்னை அனுப்புகிற நான் அழுவன் சொல்லி அவரை தைரியப்படுத்துறதை பாக்குறோங்க. இந்த நாட்களும் பாத்தீங்கன்னா வாலிப பிள்ளைங்க, தம்பி தங்கச்சி யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல கவலைப்படுறீங்களா, பயப்படுறீங்களா, இது என்னால முடியாது, நான் தனியா இருக்கிறேனே அப்படி சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா, ஒரு நாளும் பயப்படாதீங்க. நம்மளை உண்டாக்கினவர் நம்மளோடு கூட இருக்கிறாருங்க. அவர் வாக்கு பண்ணினார், அவர் வாக்கு மாறாதவரா இருக்கிறார். எந்தெந்த சூழ்நிலை நீங்க பயப்படுறீங்களோ அப்பெல்லாம் ஒரு நிமிஷம் ஏசப்பாவை நோக்கி பாருங்க. நிச்சயமா அவர் உங்களோடு கூட இருந்து எல்லா விதத்துல அவர் உதவி செய்யற வல்லவரா இருக்கிறாருங்க. இந்த நாளும் அவர் கருத்துல உங்களை ஒப்பு கொடுங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ கேட்ட வார்த்தைகளின்படி நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிறதான அன்பு தகப்பனே, ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக அப்பா உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த உலகத்துல அநேக காரியங்களை குறித்து நாங்கள் கவலைப்படும் போதெல்லாம் உங்களோட வார்த்தைகளை தேற்றினதே அப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள் நீங்க சொன்ன வார்த்தையின்படி நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை சொன்ன கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறப்பா. எல்லா சூழ்நிலையும் ஏசப்பா நீர் எங்களோடு கூட எங்களை வழிநடத்துவீராக ராஜா. பரிசுத்த ஆவியானவரே அப்பா, உம்முடைய ஆளுகையின் கீழ் நாங்கள் ஒவ்வொருத்தரையும் அப்பா நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நேரத்துல அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேவனாய கர்த்தர் நீர் இடைப்படுவீராக ராஜா. யாரெல்லாம் ஏசப்பா என்ன தேவையோடு உங்களுடைய சமூகத்துல காத்திருந்து இந்த நேரத்துல ஜெபிக்கிறாங்களோ அவங்க ஜெபத்தெல்லாம் கேட்டு அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக ராஜா. உங்களுடைய கரங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.